TubeTamil வணக்கம். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெற்ற போரில் எப்படி உக்ரைனுக்கு உதவி செய்வது என்பது தொடர்பாக இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி சிறப்பு தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். ஆர்டிகிள் ஃபைவ் லைட் என்று கூறியிருக்கின்றார். அதாவது கொக்கோ கோலா ஒன்று, அதிலிருந்து நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக வழங்கப்படுகின்ற டயட் கோலா என்பது லைட் என்று கூறப்படுகின்றது. அதுபோல ஆர்டிகிள் ஐந்தின் படி நேட்டோ நாட்டில் இருக்கின்ற ஒரு நாட்டின் மீது வேறு யாராவது ஒரு நாடு தாக்கினால் அனைத்து முப்பத்தி இரண்டு நாடுகளும் அந்த நாடின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்பது நேட்டோ ஆர்டிகிள் ஐந்து விதியாகும். இந்த ஆர்டிகிள் ஐந்து லைட் என்பது உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நடத்துமாக இருந்தால் உடனடியாக மேற்கு நாடுகள் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் ரஷ்யா மீது எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டும் என்பது இந்த தீர்வு திட்டமாகும். இது மெலனி லைட் என்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய தலைவர்களினால் பரிசீலனைக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மெலனி இத்தாலியினுடைய பிரதமராக இருந்தாலும் அமெரிக்க அதிபருக்கு இப்பொழுது மிகவும் வேண்டிய ஒருவராக இருக்கின்ற ஐரோப்பிய தலைவராக மெலனி இருப்பதனால் இந்த திட்டத்தை உருவாக்கியது ஏன் அமெரிக்காவாக இருக்கக்கூடாது என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. அதேவேளை ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவ் தீர்வு திட்டம் ஒன்று வந்த பின்னர், யுத்த நிறுத்தம் ஒன்று வந்த பின்னர் உக்ரைனிடம் அகப்படும் ரஷ்ய மக்களை அவமதிப்பது போல உக்ரைன் நடக்குமாக இருந்தால், அவர்கள் மீது ஒடுக்குமுறையை கையாளுமாக இருந்தால் மீண்டும் இதே தாக்குதல் நடைபெறும் என்று மிரட்டி இருக்கின்றார். இந்த மிரட்டல் சரியா, பேச்சுவார்த்தைக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கின்றதா என்றால் சர்ஜாய் லவ்ரோவ் ஒரு நாடக பாணியில் டிமிட்ரி மெட்விடோவ் பேசுவது போல பேசி இருக்கின்றார். இவருக்கும் வயதாகிவிட்டது. பதவியை விட்டு வெளியேறப் போகின்ற நேரத்திலே கடும் போக்குவாதம் பேசி ரஷ்ய அதிபரை குசிப்படுத்த முயற்சி எடுத்திருக்கின்றார் என்பது இதனுடைய பொருளாகும். இதை கணக்கில் எடுக்க வேண்டிய தேவையில்லை என்றும் பேச்சுவார்த்தைக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ரஷ்யாவிற்கு சொந்தமான நோர்ட் ஸ்ட்ரீம் குழாய்கள் ஒன்று இரண்டு என்ற கடலடியால் செல்லுகின்ற எரிவாயு குழாயை வெடிகுண்டு வைத்து தகர்த்தார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் உக்ரேனிய நபர் ஒருவர் இத்தாலியில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நபர் மேற்கண்ட இரண்டு குழாய்களையும் வெடிகுண்டு வைத்து தகர்த்த பொழுது ஒரு படகு அந்த இடத்திற்கு அவசரமாக சென்றிருக்கின்றது.
அதிலிருந்து நீர்மூழ்கிகள் கடலில் இறங்கியிருக்கின்றார்கள். கடலில் இறங்கிய இரண்டு பேரில் இவர் ஒருவராக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. சார்ஜிக் கே என்பவர் படகில் சென்ற நபராகும். உக்ரைன் இதற்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று கூறினாலும் இத்தகையவர்களை கூலி குழுக்களாக வைத்து செய்திருக்கலாம் என்று கதையை முடித்து இவருடைய தலையில் போட்டு எல்லா விவகாரத்தையும் முடிக்கின்றார்களா தெரியவில்லை. இந்த நிலையில் ரஷ்யா அறுநூறு ஆளில்லா ஏவுகணைகளை கொண்டு கடந்த இரவு உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. மேலும் முப்பத்தி ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் ஏவப்பட்டன. இவற்றில் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. கூடவே முப்பத்தி ஒரு ஏவுகணைகளும் சுடப்பட்டதாக உக்ரைன் அறிவித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய மோசமான தாக்குதல் காரணமாக போலந்து நாடு தன்னுடைய விமானங்களை பறக்க விட்டு இருந்தது பாதுகாப்பிற்காக என்பதும் புதிய ஒரு பதட்டமாக இருக்கின்றது. அதேவேளை இந்தியாவிற்கான ரஷ்ய ஆயில் ஏற்றுமதி நிறுத்தப்பட மாட்டாதென்றும் ஆயில் தொடர்ந்து இந்தியாவிற்கு செல்லும் என்றும் ரஷ்யா உறுதியாக அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினால் இதை எதுவும் செய்ய முடியாதென்றும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி இலங்கையினுடைய கொழும்பு மாநகரில் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையம் அமைந்திருக்கின்ற பிரதான சாலையில் இருந்து உங்களுக்கு தரப்படுகின்றது. அதேவேளை புறக்கோட்டையில் இருந்து இன்று உலக செய்திகளினுடைய ரசிகர் ஒருவர் கூறிய கருத்துக்களும் இத்தோடு இணைக்கப்படுகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கையினுடைய தலைநகர் கொழும்பை அண்டிய பகுதியிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
என் பேர் முகமது கைஷான். நான் வந்து திருகோணமலை, வேலை செய்வது கொழும்புல. எப்படி சொல்லணும்னு சொன்னால், இவங்களுடைய வீடியோ நான் டெய்லி பார்ப்பேன். ஒவ்வொரு காலையிலையும் ஆறு மணி தொடக்கம் பார்த்துட்டு இருப்பேன். அதே போல் வந்து இவங்களுடைய நியூஸ் வந்து உலகுக்கு மிகவும் பிரயோசனமானது, மிகவும் வேண்டப்பட்ட ஒரு நியூஸ். இந்த விடாமுயற்சிக்கு மக்களுடைய ஒத்துழைப்பு மிகவும் கட்டாயம். அதே போல் நாங்கள் அறியாத சில விஷயங்களை அவங்க நிறைய தெரிவிக்கிறாங்க. அதே போல் வந்து நான் மிக்க நன்றியை தெரிவித்து இந்த இடத்துல நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.